ஹாய் நண்பர்களே.
ஆ ஹாய் நண்பர்களே, சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம். நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம நேற்று நம்ம சபால இருந்து kuala Lumpur க்கு வந்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் வந்து மெம்பர்ஷிப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மெம்பர்ஷிப்காக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். அதாவது நம்மளுடைய யூடியூப்பில் இருந்து நமக்கு ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய சேனலில் மெம்பர்ஷிப் இருக்காங்க, அந்த மெம்பர்ஷிப்காக நீங்கள் ஒரு வீடியோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நீங்கள் வந்து அத்தாவை பார்க்குறீங்க, என்னடா திடீர்னு வந்து அத்தா வந்திருக்காங்க அப்படின்னு. அத்தா வந்து திடீர்னுலாம் இல்லை, அத்தா இங்கே தான் இருக்காங்க. ஒரு மாதமாக இங்கே தான் இருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு மாதம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இருக்கிற வீடு. இப்போ நம்ம மெம்பர்ஷிப் அப்படின்னா அவங்க வந்து எப்படின்னா, நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நமக்காக பணம் கட்டி நமக்கு ஆதரவு கொடுக்குற மக்கள், அவங்களுக்காக ஏதாவது வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி யூடியூப்லேருந்து மெயில் வந்ததுனால நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவங்களுக்காக பேசலாம், இந்த home tour வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த home tour வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். மெம்பர்ஷிப்காக அந்த வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து மெம்பர்ஷிப் மட்டும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்னொன்று, அப்புறம் அத்தா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடு எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்கும், எல்லாமே அந்த வீடியோவில் இருக்கும், home tour வீடியோவில். அது மெம்பர்ஷிப் ஒன்லி பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து பார்க்குறதா இருந்தால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து யூடியூப்லேருந்து கொடுக்குற ஒரு விஷயம், அதுக்காக நம்ம இந்த விஷயத்தை செய்கிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து நான் சபாலேருந்து வந்துட்டேன். வந்துட்டு முதல் வீடியோவாக இந்த வீடியோ பண்ணுறேன். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த வாரம் வந்து நான் ஊருக்கு போகிறேன். அதுக்கப்புறம் ஊரில் போய் ஒரு ரெண்டு மாதம் இருக்கேன். ரெண்டு மாதம் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்து வந்து துபாய்க்கு போகிறேன் டிசம்பரில். ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நான் இப்போவே ஏன் அட்வான்ஸாக சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்தடுத்த பிளான் என்ன அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக துபாய்க்கு நம்ம போன பின்னாடி துபாயில் நிறைய வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ துபாயில் எந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அத்தா மக்களுக்கு சொல்லுங்கள், ரொம்ப நாளாச்சு நீங்கள் பேசி.
ம் நீ பேசுனா தான் தானே பேசுவேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரிதா, சொல்லுங்க தா, எப்படி எப்படி இருக்கு? நீங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்களா?
வீடியோ பார்த்து உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். நான் பார்த்து எல்லா வீடியும் பார்க்குறேன்.
சரி, எல்லா வீடியும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்களா?
ஆமாம், லைக் பண்ணுறல்ல, அந்த போய் இளநீ குடித்தது, அப்புறம் போய் இந்த சந்தனம் தடவுனது, என்ன காட்டுவாசியில் போய் போட்லேயே பார்த்தது, கடல்வாசியை கடல்லையே வாழ்கிறவங்க எல்லா வீடியும் பார்ப்பேன் நான்.
ஆ ஆ ஆ கடல்வாசி. ம் ம் சரி.
ஆமாம் ஆமாத்தா.
ம் சரி, ரைட்டு.
ஆமாம்,
அப்போ கமெண்ட் பண்ணுவீங்களா? லைக் பண்ணுவீங்களா? கமெண்ட் பண்ணுவீங்களா?
லைக் பண்ணுறது, அதை அப்படி அமுக்கி விட்டுறது, நம்பர் ஏறும்ல, அது சப்ஸ்கிரைப்டா அது
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் தான் உங்களுக்கு பண்ணிட்டேன்.
அதானே. ம் ஃபாலோ பண்ணுறது.
சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃபாலோ பண்ணுறது. ஆமாம், சரிப்பா.
ம் சரி. அந்த நம்பர் ஏறுமே, அதை மட்டும் அமைக்கிறது, மற்றது தெரியல எனக்கு.
சரி, லைக் பண்ணிடுவீங்க.
லைக் பண்ணிடுறேன்.
ம் ஃபுல்லாக பார்ப்பீங்களா?
ஃபுல் ஃபுல்லாக பார்ப்பேன்.
ஓட விடுவீங்களா?
ஆ, ஃபுல்லாக பார்த்துறது, ஃபுல்லாக பார்க்கறது நல்லா இருக்குது.
ஃபுல்லாக பார்த்துருவீங்க. சரி,
அந்த காட்டுவாசி கப்பலில் போகிறது ஃபுல்லாக பார்த்தேன்.
ஆ
அந்த பொம்பளை புள்ள வந்து சந்தானம் தடவுது உனக்கு.
ஆமாம்.
ஆமாம், சோடி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு நீ கேட்ட என்ன?
ஆ
ஆமாம், நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
ஆ ம் அதை பார்த்துட்டு பௌசியா ஒன்றும் சொல்லலையா?
ம், அவசியம் ஒன்றும் சொல்லலை, இந்த மாதிரி சொல்லுவோம், ஊருக்கு போனோன்னு சொல்லுவோம். ஆமாம்,
ஸோ வந்து இப்போ இப்போ நம்ம தங்கியிருக்கிற வீடை வந்து நான் ஃபுல்லாக நிறைய ஃபுல்லாக டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து அத்தா வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ அத்தா வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அத்தா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது வந்து மெம்பர்ஷிப் ஒன் ஒன்லி அவங்களுக்காக ஸ்பெஷல் வீடியோ அது. ஸோ நீங்கள் கோச்சிக்கிறாதீங்க, அது யூடியூப் தரப்புலேருந்து சொல்கிறாங்க நீங்கள் அவங்களுக்காக வீடியோ பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். அது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ மெம்பர்ஷிப் இல்லை அந்த வீடியோ பாருங்கள், ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லாத்துக்கும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த வாரத்தில் நம்ம ஊருக்கு போயிடுவோம். ஸோ இங்கே இடையில அடுத்து நம்ம இருக்கிற சாப்பாடு, இங்கே சுற்றி பார்க்குற இடங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த நாட்கள்லேருந்து வரும், எல்லாருமே பாருங்கள். சரிங்கத்தா, முடிச்சுக்கலாமா?
சரி சார், ஓகே. ஆ, முடிச்சுக்கலாம். ஓகே,
ஓகே நண்பர்களே, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.
Tata, bye bye.